ஆனால் சுவாமிஜி நித்யானந்தாவுடைய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து யாருடைய தயவும் இல்லாமல் தன்னுடைய சக்தியால் அவர் வந்து வெளி உலகத்துக்கு வந்தவர். யாருடைய ஆதரவும் யாருடைய தயவும் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் அவருடைய ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றலால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்த குறுகிய காலகட்டத்தில் அவ்வளவுக்கு அவர் மேல வந்து மக்கள் ஈர்ப்பு அதிகமாக, பக்தர்கள் அதிகமாக இருந்தாங்க. அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தினந்தோறும் ஒரு சப்சங்க நிகழ்ச்சி நடத்தாப்புல. அந்த சப்சங்க நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேர் 5000 பேர் கூடுவாங்க. அவர் சப்சங்க நிகழ்ச்சி 3 நாள் 4 நாள் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்துவாங்க. அவ்வளவு சிறப்பா அங்கே அவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கவர் தான். அவர் யார் கண்ணு பட்டுச்சு என்னன்னு தெரியல. என்னைக்கு நடிகை ரஞ்சிதா உள்ள ஆசிரமத்துக்குள்ள நுழைந்தாரோ அன்னையிலிருந்து அவருக்கு பிரச்சனைகள், சர்ச்சைகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மேல வந்து சுமத்தப்பட்டு தான் இருந்துச்சு. நடிகை ரஞ்சிதா உள்ள நுழைஞ்சதுல தான் பிரச்சனை ஏற்படுது. இதை யார் நடிப்பில் வந்து உள்ள நுழைஞ்சாங்க இல்லை, அவர் ஒரு பக்தனா வந்தவர், ஒரு சீடரா வரல, பக்தரா வந்தவர், ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிற வந்தவர்.
சரிங்க சார்.
அப்படியே ஒட்டிக்கிட்டார். ஒட்டிக்கிட்டு தான் அதன் பிறகுதான் இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு நம்ம விசாரிச்சதுல வந்து நடிகை ரஞ்சிதா கையில ஃபுல் இன்சார்ஜுமே நடிகை கையில ரஞ்சிதா கையில போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஏனென்றால் நம்ம சொத்துக்கள் வந்து மதுரை நம்மளுடைய நித்யானந்த சுவாமிக்கு இருக்கின்ற பணக்காரர்களே 10,000 கோடி சொத்துக்கள் அதிகமாக இருக்கு. யாருன்னா நித்யானந்த சுவாமி தான் இருக்கு. மித்த தமிழ்நாட்டில் இங்கே பணக்கார சாமி எடுத்துட்டா நம்ம நித்யானந்த சுவாமி உலகம் முழுவதும் சொத்துக்கள் இருக்கு. 10,000 கோடிக்கு மேல சொத்து இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான நம்ம தமிழகத்தை சார்ந்த சாமியார், அப்படிப்பட்ட 10,000 கோடி சொத்து உள்ள அதிபதி உள்ள சாமியார், அவருடைய வளர்ச்சிகள் ஆன்மீக வளர்ச்சியில வந்து உலக நாடே பயந்துச்சு. இஸ்லாமிய நாடு, கிறிஸ்தவ நாடு, ஏன்னா அங்கெல்லாம் காலம் அங்கெல்லாம் ஆசிரமம் நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு எதிரிகள் நிறைய இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த எதிரிகள் மூலமா நம்ம வந்துச்சா என்னன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் தான். யாரு நம்மளுடைய நடிகர், ஏன்னா நடிகை ரஞ்சிதா வெண்ணை உள்ள அளந்தாலும் பிரச்சனை. இப்ப அவரு அந்த அம்மா கையில ஆசிரமம் சென்று விட்டது. அந்த அம்மா தான் இப்போ நிர்வாகம் செய்கிறாங்க. அங்க வந்து பக்தர்களை வந்து சீடர்கள் கொடுமைப்படுத்தி ஏராளமான பேர் வெளியேற்றப்பட்டார்கள் அப்படி நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டை சொல்றாங்க. அவருடைய சீடர்களே சொல்றாங்க, நித்யானந்த சுவாமி சீடர்களே நடிகை ரஞ்சிதாவுடைய அராஜகங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துமே அவங்களுடைய ஆசிரமத்தங்களாம் இருக்க முடியல, கொடுமைப்படுத்துறாங்க, சித்திரவதைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஏராளமான நடிகை ரஞ்சிதா மேல குற்றச்சாட்டு சொன்ன பக்தர்கள் இருக்காங்க, சீடர்கள்லாம் இருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது எங்களுக்கு சந்தேகம் என்னன்னு வருதுன்னா, வந்து இப்போ நித்யானந்தா ஃபுல் பவர் கையில் எடுத்துக்கிட்டது, சொத்துக்களை அபகரித்தது மாதிரி தெரியுது. கையில் எடுத்து அவங்க தான் வந்து ஏதோ திட்டமிட்டு பண்ணுனதாக தெரியுது. அவர் வந்து இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லும்போது நடிகை ரஞ்சிதாவை அழைத்து விசாரணை பண்ணாதான் அவர் இருக்கிறாரா இறந்து விட்டார் என்ற உண்மை தெரியும்.